தமிழனு குலம் நடுங்கியதுண்டு அங்க தன்னாட்சி அமைந்திட எண்ணியதுண்டா என்ற பாவேந்தர் அவர்களின் வரிகளுக்கு ஏற்ப தமிழர் நிலத்தில் தன்னாட்சி அமைத்திட தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி களமாடி கொண்டிருக்கும் தாய்ப்புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கம். என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி, சான்றோர் ஆன்றோர்களுக்கு அவை வணக்கம். சேயோன் மலையும் மாயோன் காடும் வேந்தன் நாடும் வருணன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தொகை எட்டும் விண்மின் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார்போற்றும் பத்து பாட்டும் பதினொன் கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன் சித்தர்களும் நடைநவல் புரவியும் களிறும் தேரும் அரசும் கொடையும் கொற்றமும் என ஏறும் போரும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வியல் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வியல் நெறி பெறலாமல் நீதி பெறலாமல் தர்மம் பெறலாமல் அதர்மம் தலைக்காமல் வள்ளுவ பெருந்தகை ஈன்றெடுத்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது குறட்களும் ஏர் மங்களமும் போர் மங்களமும் வாழ்மங்கலமும் ஏறு கொண்டு வாழ் வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் கொண்டு அறிவியல் கொண்டு அளந்தெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளு இலக்கியமும் என் அன்பு கூறிய உறவுகளே, நக்கீரன் நப்பூதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி தற்கோ இளங்கோ தேகம் ஆண்மை அருமாமகள் முக்களையும் தேம்பாலும் தெய்வத்தமிழுக்கு வித்திட்ட கம்பனும் அவர்கள் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமிழ்தான பல்லாயிரக்கணக்கான கவிதைகளும் செந்தமிழ் இயற்கை சிவனிய நலத்தோடு முந்துநூல் கண்டு முறைப்படி எண்ணி புலம் தொகுத்தேனே போக்காறு வனவல் நிலந்தருதருவில் பாண்டியன் அமைத்து அறம் கரை நாவின் நான்மறை மூற்றிய ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன். அப்ப தொல்காப்பியன் முதல் சம முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோனா? இல்லை, அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலைச்சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தானோ? அதுவும் இல்லை. அதற்கும் முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலைச்சங்கத்தில் சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய எங்கள் தமிழ், எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் பன்முகத்தன்மை கொண்டது. தொன்மை, முன்மை, எண்மை, ஒன்மை, இயன்மை, வளமை, இளமை, தாய்மை, செம்மை, மும்மை, இயன்மை என்று எண்ணும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடையது எங்களுடைய தமிழ். எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் பின்மை பின்மை தமிழுக்கும் உண்மை பழமைக்கும் என்றும் உள்ள தொன்மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ். கண்ணுதற் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கற்றாள். ஆம், தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள். எங்களுடைய நாடு குமரி நாடு, தென்புலத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம். எங்களுடைய தமிழ் தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கங்களை நிறுவி தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து மேருமலையில் விளையாடி பஃறுளி ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதில் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொண்டு கழனியாக்கி காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் குழந்து ஏறு கொண்டு ஏறு போட்டி உழவாண்மை செய்து நாடு நகரத்தை தோற்றுவித்த வேந்தர்கள், அவர்கள் வழிவந்தவர்கள். எம்மான மக்களே, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறை ஈன்றெடுத்த எங்களுடைய பெருங்குடி, எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு. என் அன்பிற்குரிய உறவுகளே, ஊரு கூடி குடும்பம் உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு என் அன்பான உறவுகளே, பல்குலமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிருந்த நாட்டை முப்பதாக்கியது. சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதியதனுடைய விளைவு இந்த மண்ணில் செஞ்சி வீழ்ந்தது, தஞ்சை வீழ்ந்தது, மதுரை வீழ்ந்தது, பாண்டியர் தேசமே சிதறி ஓடியது. எண்ணூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. என் அன்பிற்குரிய மக்களே, நம் நிலத்தை கூறு போட்டவன், நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார்? அவன்தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி திராவிடன். அவன்தான் நம்முடைய எதிரி. அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம். இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் பல்ல, எங்க அண்ணன் திருமாறன் கள்ளன், எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பறையன், எங்க அண்ணன் பூமிநாதன் கோனாரு, எங்க அண்ணன் சாட்டா மறவரு. அப்ப இவர்களெல்லாம் என்னன்னு கைய கட்டி, ஐயா கள்ள ட்ரெயின்ல ஒரு கூட்டம் கக்கூஸ்ல ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்துல நாங்க கை கட்டி பல்ல எவ்வளவு, பறையன் எவ்வளவு, வன்னியர் எவ்வளவு, கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனு. முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது. சோதனை தீர்மானிக்கிறான். நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன, தெற்க உள்ள தேவேந்திரனும் மறவனும் என்ன, முதலியார என்ன, கோணார்களை என்ன, பதினொன்று கொடிகள் செம்மன் கொயவன் கொள்ளன் கொத்தன் தன்னை கட்டச்சன் கையில கை கோலம் பூக்காரன் கிணையம் பானா எல்லாத்தையும் என்ன. இங்க என்னனாத்தேன் ஓ திமுகவுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறான் பாரு இந்த நாய், அவன்கிட்ட சொல்லணும், அவனுக்கு சொல்லணும். அதெல்லாம் போக எங்கள் தமிழ் கொடியை நீ எண்ணுவையோ எண்ணலையோ அதை விடு. நீ இசைவாளர் எவ்வளவு முதல்ல எண்ணு, நீ அதை முதல் எண்ணு.